Hi hello friends, welcome back to my channel Abhinaya's Creation. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் வந்து சூப்பராக இருக்கேன், நீங்களும் சூப்பராக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து காரடையான் நோம்போட vlog video தான் வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ வந்து காரடையான் நோம்பு அன்றைக்கி காலையில் வந்து பார்த்தீங்கன்னா வாசல் வந்து செம்மண் கோலம் வந்து போட்டாச்சு. அன்றைக்கி வந்து புண்ணிய கால தர்ப்பணம் இல்லையா? ஸோ அன்றைக்கி வந்து மாசப்பிறப்பு அப்படிங்கிறதுனால காலையில் தர்ப்பணம், ஸோ அதோட சமையல் அது ரிலேட்டடாக வந்து பார்க்க போகிறோம். அண்ட் அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டுட்டு மத்தியானமாக தான் வந்து நம்ம ஒரு ஈவினிங் தான் வந்து நோம்புக்கு ப்ரிப்பேர் பண்ண வேண்டியது எல்லாத்தையுமே பார்க்க போகிறோம். இப்போ வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா காலம்பரை வந்து தர்ப்பணம் வந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சாமிக்கு வந்து பூஜையெல்லாம் முடிச்சுட்டு சாமியோட நைவேத்தியம், அதுக்கப்புறமா வந்து ஈவினிங் வந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து நோன்பு நோக்கிறதுக்கு நம்ம எல்லா ப்ராசஸுமே வந்து ரெடி பண்ணணும். ஸோ இந்த இயர் வந்து நோம்போட டைமிங் வந்து 5:30லேருந்து 6:30 வரைக்கும் இருந்தது. ஸோ அதனால் காலையில் வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா எங்களுக்கு வந்து எதுவும் டிஃபன்லாம் நாங்கள் எதுவும் பண்ணிக்கல. ஸோ அன்றைக்கி சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதுனால காலம்பரை வந்து பால் மட்டும் குடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் குழந்தைக்கு மட்டும் இட்லி வாத்து குழந்தைக்கு மட்டும் ஊட்டிட்டேன். சாமி ரூம் வந்து எப்பயும் போல் அஷல் தொடச்சி வந்து கோலம் போட்டுட்டேன். இந்த பக்கம் வந்து அன்றைக்கி வெள்ளிக்கிழமையாகவும் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நோம்புக்கு வந்து நம்ம மாக்கோலம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமிக்கிட்ட காமாட்சி அம்மன் படத்துக்கு நேராக ஒரு மாக்கோலம் போட்டு செம்மண் இட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஐஸ்வரி கோலம் போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து சமையல் வந்து பார்த்தீங்கன்னா ரசம், வெண்டைக்காய் சாம்பார், சக்கரவள்ளி கிழங்கு கறி. ஏன்னா குழந்தைக்கு ஊட்டணும். அதுக்கப்புறம் வந்து புருஷாலாம் சாப்பிடுவா அப்படிங்கிறதுனால தர்ப்பணம் பண்ணியிருக்கா மாமனார்ன்றதுனால புருஷாளுக்காக வந்து சமைச்சாச்சு. எனக்கும் அம்மாவுக்கும் வந்து ரவை உப்புமா வந்து பண்ணியிருக்கோம். ஏன்னா வந்து எதுவுமே வந்து ஃபுல்லாக சாப்பிடாம அதுக்கப்புறமா நம்ம பண்ணணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டம் அப்படின்றதுனால எங்களுக்கு மட்டும் ரவை உப்புமா. ஸோ இப்போ வந்து சுவாமிக்கு வந்து சாதம் பருப்பு நைவேத்தியம் ஒரு 11:30 மணிக்கு வந்து தர்ப்பணம் ஆகிடுத்து. இப்போ வந்து சாமிக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு காக்காய்க்கு சாதம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மத்தியானம் நாங்கள் எல்லாருமே வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு
பூஜை பண்ணிட்டா பாட்டி.
அனுகிரகம் செய் வைஷ்ணவியே.
அதுக்கப்புறமா தான் வந்து நோம்புக்கு ரெடி பண்ண போகிறோம்.
கரண்டி உள்ள போயிடுதா? சரணமடைந்தோம் வைஷ்ணவியே, சௌபாக்கியம் அருள்வாய் வைஷ்ணவியே, வணக்கம் தாயே வந்தருள்வாய், பாடி அருள் தருவாய் தையல் நாயகியே.
மலை கை தட்டு. ஏந்துக்கோ. இந்த உம்மாச்சி பார்.
திருச்சன்னதி முன் கூடுகின்றோம், திருப்புகழ் தன்னை பாடுகின்றோம், திருவருள் நாடி பணிகின்றோம். வருவாய் வருவாய் வைஷ்ணவியே, வந்தருள் புரிவாய் வைஷ்ணவியே, அனுதினம் வருவாய் வைஷ்ணவியே, அனுகிரகம் செய்வாய் வைஷ்ணவியே, அனுகிரகம் செய்வாய் வைஷ்ணவியே.
உமாச்சி பாரு, அங்க பாரு, மணி பார்.
ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். துர்க்கை அம்மனை துதித்தால் என்றும் துன்பம் பறந்தோடும், தர்மம் காக்கும் காளியாம்பவன் தரிசனம் கண்டால் போதும், கர்ம வினைகளும் ஓடும், மங்களம் கூடும்.
கன்னத்துல போட்டுக்கோ.
சாயங்காலம் வந்து ஒரு 4 மணிக்கு வந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நோம்புக்கானதெல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இப்போ முதல்ல இது என்னென்னு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை இது வந்து உப்படைக்காக வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து வதக்கிறதுக்கு. நெக்ஸ்ட்டு அதுக்கப்புறம் அடியில் வந்து வெள்ளை அடைக்காக வந்து தேங்காய் பல்லு பல்லாக வந்து உடச்சி குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கு. அதுக்கப்புறம் உப்படைக்காக வந்து தேங்காவை வந்து திருகி வச்சு இங்கே வந்து உப்படை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உப்புமா கலர்ற மாதிரி ரெடி பண்ணி அதுக்கப்புறமா வந்து நம்ம கடாயில் வந்து எண்ணெய் விட்டு அதை மாதிரி பண்ணி எடுப்போம். இது வந்து துவரை வந்து நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் துவரை வந்து ஊற வச்சுருக்கு. மாவு வந்து பார்த்திங்கன்னா உப்படைக்கு வந்து வேறு மாவு, வெள்ளடைக்கு வேறு மாவு. வெள்ளடைக்கு வந்து சாஃப்டாக நைஸாக அரிசி மாவு வந்து சலிச்சு எடுத்திருக்கோம். உப்படைக்கு வந்து நம்ம உடசல் மாதிரி பண்ணுவோம்ல, நைஸாக ரவை மாதிரி, அதை வந்து சலிக்காமல் சலிச்சோன்னா அந்த அரிசி மாவு வந்து தனியாக வந்துடும். ஸோ அந்த மாதிரி பண்ணாமல் நம்ம அந்த மாதிரி சேர்த்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு அந்த உடசல் இது வந்து எண்ணெயில் போட்டு எடுக்கும்போது பிரியாமல் இருக்கும். இப்போ வந்து வெள்ளடைக்கு வந்து பார்த்தீங்க மாவு வந்து கலரி ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. அது வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா தான் அதை வந்து இழுத்துட்டு நம்ம வந்து அடை வந்து தட்டணும். இப்போ வந்து உப்படைக்கு வந்து வெங்கல பானையிலே சொன்ன மாதிரி உப்புமா மாதிரி கலரணும். நிறைய பேர் அதில் வந்து இந்த மாதிரி வழக்கம் இருக்குன்னு நீங்கள் வந்து என்னோடய ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நான் வந்து பார்த்தேன். நான் வந்து கல்யாணம் ஆகி இங்கே வந்ததுக்கப்புறம் தான் இந்த மெத்தட் வந்து நான் எனக்கு புதுசு, இப்போ தான் நான் வந்து அதை கற்றுக்கிறேன். இது வந்து உப்படை வந்து இங்கே நெய்வேத்தியம் கிடையாது, வெள்ளடை மட்டும்தான் வந்து மாமியாரத்தில் நைவேத்தியம். அம்மாத்தில் வந்து பார்த்திங்கன்னா உப்படை வெள்ளடை ரெண்டுமே வந்து சுவாமி நைவேத்தியம் உண்டு. இப்போ வந்து எண்ணெய் விட்டு அதில் வந்து கடுகு, கருவேப்பிலை, பெருங்காய பொடி, அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி வந்து துருவி எடுத்து வச்சுருக்கு. இது எல்லாத்தையும் போட்டு எண்ணெயில் நல்லா பெரட்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து திருகி வச்சுருக்கிற தேங்காவையும் போட்டு அதையும் நல்லா பெரட்டி அதுக்கப்புறம் வந்து நம்ம 1க்கு 3ன்னு எப்படி ஜலம் வந்து நம்ம உப்புமாக்கு வந்து கனெக்ட் பண்ணி வைப்போமோ அதே மாதிரியே இதுக்கும் வந்து 1க்கு 3ன்னு ஜலம் வந்து கனெக்ட் பண்ணி வச்சிடணும். மொத்தம் வந்து 2.5 காப்படி வந்து வெள்ளடைக்கும் 2.5 காப்படி வந்து உப்படைக்கும் போட்டிருந்தது. ஃபஸ்ட்டு தடவை பண்ணும்போது நாங்கள் லைட்டாக வந்து சலிச்சுட்டு உடசலில் பண்ணோம். அது வந்து ரொம்ப கிறிஸ்பியாக வந்தது. இந்த தடவை வந்து சலிக்கலை, மாவு வந்து சலிச்சிட்டோன்னா அதில் அந்த கப்பி மாதிரி இருக்கிறதுல தான் உப்புமா பண்ணி பண்ணது. இந்த தடவை அப்படி பண்ணாமல் அது சலிக்காமல் பண்ணும்போது இந்த தடவை எங்களுக்கு கொஞ்சம் சாஃப்டாகவும் வந்தது. 6 நாளுமே இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருந்தது, ரொம்ப கிறிஸ்பியாகவும் இருந்தது. இங்கே வந்து என் மாமியார் சைடில் வந்து இங்கே எல்லாருமே வந்து இந்த மாதிரி தான் வந்து உப்படை வந்து பண்ணுவோம்.
அம்மா ஆற்றுல வந்து நம்ம வெள்ளடை பண்ணுற ப்ராசஸ்லேயே வந்து உப்படை பண்ணிவிடுவோம். இதுக்கு வந்து துவரை கிடையாது, வெள்ளடைக்கு மட்டும்தான் வந்து இங்கே துவரை. இது நம்ம உப்புமா மாதிரி பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால இதுக்கு வந்து துவரை வந்து போட வேண்டியது கிடையாது. இதை வந்து பண்ணுற டைம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே சாமி ரூமில் வந்து காமாட்சி அம்பாள் படத்தெல்லாம் வந்து தொடச்சிட்டு பொட்டு வச்சு சாமிக்கு வந்து பூ புஷ்பங்கள் சாத்திட்டு கீழே வந்து நம்ம இலை போட்டு சாமிக்கு நைவேத்தியம் பண்ணுவோம் இல்லையா, அடை வச்சு. ஸோ அந்த இடத்துல வந்து குட்டி குட்டியாக பாக்ஸ் மாதிரி 2 மாக்கோலம் போட்டு நான் தான் அது காயும். அதனால் அதையும் வந்து ரெடி பண்ணிவிட்டு ஃபுல்லாக நோம்புக்கு சரடில் வந்து புஷ்பம் வந்து கட்டி வச்சுட்டு வெத்தலை பாக்கு பூ பழம் எல்லாமே எடுத்து ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ இந்த மாதிரி வந்து வெள்ளடை வந்து நம்ம கொஞ்சம் பக்கத்தில் வந்து ஒரு ஜலம் வச்சுட்டு நம்ம நல்லா இழுத்து பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி உருட்டி நம்ம வந்து குட்டி குட்டியாக சின்ன சின்ன சைஸாக வந்து தட்டிட்டு நடுவில் வந்து ஒரு ஹோல் போட்டு இங்கே வந்து என்ன பண்ணுவோம்னா இட்லி குக்கரில் வந்து வேக வைப்போம். ஒருத்தர் வந்து கரடி நம்ம அடை ப்ராசஸ் வீடியோ பார்த்துட்டு எப்படி வந்து இதை பண்ணுறது, இட்லி குக்கரில் நம்ம வந்து வச்சு குக்கரில் விசில் விடலாமா அப்படின்னு வந்து கேட்டிருந்தீங்க. இந்த மாதிரி வந்து நாங்கள் அப்படி தான் பண்ணுவோம். 3 விசில் விட்டு இட்லி குக்கரில் வந்து நாங்கள் வச்சு எடுத்துருவோம் வெள்ளடை. இந்த மாதிரி பண்ணும்போது வந்து கொச கொசன்னு ஆகாது. அதாவது நம்ம இட்லி தட்டில் வந்து ஆவியில் வேக வைக்கிறோம் இல்லையா, அந்த அடை கூட அடுத்த நாள் வந்து நம்ம கொஞ்சம் லைட்டாக ஜலம் விட்ட மாதிரி மேலே கலர் வந்து ஒரு மாதிரி ஃபேட் ஆகிடும், சீக்கிரம் வந்து கெட்டு போயிடும். பட் இந்த மாதிரி இட்லி குக்கரில் வந்து நம்ம வச்சுட்டு 3 விசில் விட்டு எடுக்கும்போது நமக்கு அடை வந்து அடுத்த நாள் நைட்டு வரைக்கும் அந்த அடை வீணே ஆகாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து கண்டிப்பாக அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்க்கலன்னா நம்ம ஆத்துல பெரிய காமாட்சி அம்பாள் படம் இருக்குது. அந்த படத்துக்கு எப்பயுமே வளையல் மாலை வந்து சாத்தியிருப்போம். அது வந்து ஆடி பூரத்துக்காக சாத்தினது. ஒரு 2 படத்துக்கு, மதுரகாளியம்மன் படத்துக்கும் காமாட்சி அம்பாள் படத்துக்கும் சாத்தியிருப்போம். இப்போ வந்து 2 நுனி இலை போட்டுட்டு இலைக்கு வந்து தொடச்சிட்டு ஜலம் தெளித்து தொடச்சிட்டு சந்தன குங்குமம் போட்டு வச்சுட்டு பூஜைக்கு என்ன வேண்டியதோ அது எல்லாத்தையுமே வந்து ரெடி பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் வந்து பூஜை ஆரம்பித்து சங்கல்பம் பண்ணிவிட்டு காமாட்சி அஷ்டோத்திரம் வந்து வாசிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து சாமிக்கு அடை வச்சு நைவேத்தியம் பண்ணிவிட்டு ஃபைனலாக வந்து நம்ம வந்து சரடு கட்டிக்க வேண்டியது தான். இப்போ வந்து வெந்ததுக்கப்புறம் வந்து சூப்பராக இருக்குது பாருங்கள், அடை வந்து செம்மையாக இருக்குது.
ஆவாஹயாமி மகாகணபதயே நமः. ஆசனாதி சமஸ்தாபதாரான் சமர்ப்பயாமி. ஓம் சுமுகாய நமः. ஓம் விக்னராஜாய நமः. ஓம் விநாயகாய நமः. ஓம் தூம்ரகேதவே நமः. ஓம் கணாத்யக்ஷாய நமः. ஓம் பாலச்சந்திராய நமः. ஓம் கஜானனாய நமः. ஓம் வக்ரதுண்டாய நமः. ஓம் சூர்பகர்ணாய நமः. ஓம் ஹேரம்பாய நமः. ஓம் ஸ்கந்தபூர்வஜாய நமः. ஓம் மகாகணபதயே நமः. நானாவித பரிமள பத்ரபுஷ்பாணி சமர்ப்பயாமி.
அந்த கஷ்டத்தை படிக்க
शिवे सर्वार्थसाधके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणि नमोऽस्तुते. अस्मिन् चित्रपटे காமாட்சி அம்பான் ध्यायामि. ஸ்தாபயாமி. ஒரு ரெண்டு அக்ஷதையை போட ஆசனம் சமர்ப்பயாமி.
ஒரு தண்ணி ஜலம் விட்டுட்டே. பாதயோः பாத்யம் சமர்ப்பயாமி, ஹஸ்தயோः अर्घ्यं समर्पयामि, मुखे आचमनीयं समर्पयामि. மதுபர்க்கம் திவ்யஸ்ரீ பரி ஒரு புஷ்பம் கூட திவ்யஸ்ரீ பரிமளகந்தாம் தாரயாமி. கந்தஸ்யோபரி ஹரித்ரா குங்குமம் சமர்ப்பயாமி. ரெண்டு அக்ஷதையை போட்டு சோபனாட்சதான் சமர்ப்பயாமி. அந்த புஷ்பமாலை போட்டிருக்கேன், அது தொட்டுக்கோ. புஷ்பமாலாம் சமர்ப்பயாமி. புஷ்பைः சம்போதயாமி. ஓம்.
இப்போ வந்து நோன்பு வந்து சரடு சாமி படத்துக்கு முதல்ல சாத்தியாச்சு. அதுக்கப்புறம் வந்து அம்மா, நான், நாங்கள் எல்லாருமே வந்து சரடு கட்டின்ட்டோம். அதுக்கப்புறம் இப்போ தான் வசுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் 1 இயர் ஆயிட்டுன்றதுனால குழந்தைக்கு வந்து சரடு கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அவளை வந்து அப்போ தான் தூங்கி எழுந்தா ஜஸ்ட்டு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி. அவளை தொடச்சி விட்டு அவளை வந்து ரெடி பண்ணி அவளை வந்து சரி நோம்பாக இருக்கே ஈவினிங் டைம் அப்படின்றதுனால அவளை எழுப்ப வேண்டாம், மெதுவாக ரெடி பண்ணிக்கலான்னு விட்டுட்டேன். அப்புறம் அவளுக்கும் வந்து சரடு கட்டி முடிச்சுட்டு அப்புறம் வந்து பெரியவா எல்லாருக்கும் நமஸ்காரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு 7 மணிக்கு மேலே வந்து நாங்கள் எல்லாருமே அடை சாப்பிட்டோம். அடை வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. இதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து அம்மாத்தில் பண்ணின பூஜையும் வந்து உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவும் வந்து பாருங்கள். ஸோ இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து உப்படை வந்து நாங்கள் எண்ணெயில் வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் குட்டி குட்டியாக தட்டி அது கொஞ்சம் காந்தலானதுக்கப்புறம் திருப்பி போட்டு ரெடி பண்ணுவோம்.
சாதகே சரண்யே த்ரியம்பிகே கௌரி நாராயண நமோஸ்துதே. மகாதேவே ச வித்மஹே விஷ்ணுபத்னிர்தீமஹி தன்னோ லக்ஷ்மி காமாட்சி பிரச்சோதயாத். ஏகாம்பரனாய வித்மஹே காமாட்சி தேவி தீமஹே தன்னோ காமாட்சி பிரச்சோதயாத். ஈசான சர்வவித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதி பிரம்மணோதிபதி பிரம்மா சிவோ மே அஸ்து சதா சிவோ. சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரியம்பிகே கௌரி நாராயண நமோஸ்துதே. காமாட்சி தேவீம் பூஜாம் சமர்ப்பய. ஏகாம்பர நாத தயிதாம் காமாட்சீம் புவனேஸ்வரீம் தியாயாமி. ஹிருதயே தேவீம் வாஞ்சிதார்த்த பிரதாயினீம் காமாட்சீம் ஆவாகயாமி. உருகாத வெண்ணையும் ஓர் அடையும் நான் தருவேன் ஒரு காலும் என் கணவர் என்னை பிரியாதிருக்கணம். தோரகம் கிருண்ணாமி சுபகே சகாரித்ரம் தராம்யகம் பர்துஹு ஆயுஷ்ய சித்தியர்த்தம் சுப்ரீதா பவ சர்வதா. ஈசான சர்வவித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதி பிரம்மணோதிபதி பிரம்மா சிவோ மே அஸ்து சதா சிவோம். ஓம்.
ஏகாம்பரா வித்மஹே காமாட்சி தேவி தீமஹே தன்னோ காமாட்சி பிரச்சோதயாத். சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயண நமோஸ்துதே. ஓம் காயேன வாச்சா மனசா இந்திரியைர்வா புத்தியாத்மனா வா பிரகிருதே சுபாவாத் கரோம யஜ்ஞ சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் காமாட்சி பூஜாம் நாராயணாயேதி சமர்ப்பயாமி.
ஸோ இன்றைக்கி வீடியோ வந்து பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. காரடையான் நோம்பு vlog வந்து எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிளாக என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் அந்த vlog எடுத்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி அடுத்த மறுபடியும் வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.